வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு நான் பாரத பிரதமர் திரு மோடிஜி, மாண்புமிகு மோடிஜி அவர்களை பற்றிய யதார்த்தமான பேச்சு. தமிழர்களின் அறிவியலை பல்வேறு கண்டுபிடிப்புகளையும் செயல்பாடுகளையும் அனுபவித்து, ஆராய்ந்து அனுபவித்து சொல்லி வருகின்றேன். என்னுடைய Anu Ogam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். மேலும் தமிழர்களின் எழுத்து வடிவத்தையும் சொல்லி வருகின்றேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் ராஜராஜ சோழன் சதய விழாவுக்கு வந்திருப்பதாக நான் செய்தி அறிகிறேன். அவர் தமிழர்களின் பாரம்பரிய ஆடை உடையான வேட்டியை, பட்டு வேட்டியை கட்டி வருவதாக செய்திகள் பரபரப்பாக பேசப்படுகிறது. தமிழர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல்வேறு இருக்கின்றன. தமிழர்களின் ஆட்சி, ஆட்சிபூர்வம், உலகளாவிய பேச்சுக்கள், தமிழரின் வெற்றி விழாக்கள் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் இருக்கிறது. அதுபோல 1000 ஆண்டுகளுக்கு முன்பே குடவாளை எனும் ஒரு வாக்குப்பதிவை அறிமுகப்படுத்தியவர் ராஜராஜ சோழன் என்று சொல்கிறார்கள். இப்போது இந்தியாவில் உள்ள மிக குழப்பமான 140 கோடி மக்களும் சந்தேகப்படக்கூடிய EMI எனும் மின்சார வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் ஆளும் கட்சி, எதிர்கட்சி என்று எந்த கட்சியும் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த போல அதன் மீது சந்தேக வழக்குகள் போடுகிறார்கள். அதனை அந்நிய கண்டுபிடித்த ஒரு சாதனம், அந்நியர் பேசும் ஆங்கிலம் வேண்டாம், இந்தி வேண்டும் என்கிறார்கள். இந்தியாவில் கண்டுபிடித்த குடவோலை முறையை ராஜராஜ சோழன் கொண்டு வந்ததை பாரத பிரதமர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இனியாவது இந்த இஎம்ஐ வேண்டாம், நம் பாரம்பரியமான இயற்கையான இயல்பான முறையில் வாக்குப்பதிவை செய்வோம் என்று ஏற்றுக்கொண்டு தமிழர்களின் பெருமையை ஏற்றுக்கொண்ட பிரதம மந்திரி அவர்கள் இந்த குடவோலை முறையை ஏற்றுக்கொண்டு பழையபடி காகித பதிவு வாக்குப்பதிவை கொண்டு வந்தால் பல மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே பாரத பிரதமர் அவர்கள் வேட்டியை எப்படி விரும்புகிறாரோ, தமிழை எப்படி விரும்புகிறாரோ அது உண்மையாக இருந்தால் கொடை ஓலையை கொண்டு வந்த தமிழர்களின் செயல்பாடை ஏற்றுக்கொண்டு வாக்குப்பதிவு எந்திரத்தில் இவ்வளவு குளறுபடி இருக்கிறது, நம் நாட்டில் இருக்கும் மக்கள் தொகையை வைத்து இயற்கையாகவே நாம் பழைய ஓட்டுப்பதிவு முறைக்கு போகலாம் என்று ஏற்றுக்கொண்டு செய்தால் மிகவும் வரவேற்கத்தக்கது, பாராட்டக்கூடியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தமிழர் கண்டுபிடித்த அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகளை திருவள்ளுவர் சொல்லியது போல் பிறன் பொருளை கள்வோம் எனல் உள்ளத்தால் உள்ளதும் தீதே என்பதை உணர்ந்து ஓட்டானாலும் சரி, வாக்குப்பதிவானாலும் சரி, ரவுடிகள் எனும் பொய்யர்களை வைத்து அடுத்தவர்களின் ஓட்டை ஏமாற்றி அவர்களை ஓட்டு போட விடாமல் தடுப்பதும் திருட்டுத்தனம்தான். பிறன் பொருளை கள்வோம் எனல் உள்ளத்தால் உள்ளதும் தீதே என்பது திருவள்ளுவரின் வாக்கு பலிக்குமோ பலிக்காதோ என்பதை சந்தேகப்பட வேண்டாம். நிச்சயம் அந்த சொல் திருவள்ளுவர் அவர்களின் தமிழ் சொல் உலகளாவிய மனிதர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொல். தேவபாசை, கடவுள் பாசை அப்படின்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் மனித குலம் வாழ்க்கைக்கான வார்த்தையை ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் சொன்னது உண்மையாக நடைமுறையில் சாத்தியப்படுகிறது. எனவே பிறன் பொருளை கள்வோம் என உள்ளத்தால் உள்ளதும் தீது என்று சொல்லதை ஏற்றுக்கொண்டால் பிறர் பதிவை நாம் பதியக்கூடிய இஎம்ஐ இயந்திரத்தை விட்டொழித்து பழைய குடவோலை முறைப்படி வாக்குப்பதிவு செய்தால் ஜனநாயகம் முன்னேறும், சமத்துவம் தழைக்கும், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்னும் ஒரு பெருமை கிடைக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை நான் அனுபவித்து ஆராய்ந்து சொல்லுகின்றேன். என்னுடைய பதிவுக்கு சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கும் இனிமேல் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.